வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். பழனியை சேர்ந்த மாணவன் தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்ப போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இருபத்தி இரண்டாவது தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்ப போட்டி கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை, நாமக்கல், திருப்பூர், கரூர், கன்னியாகுமரி, சென்னை உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து ஆண்களும் பெண்களும் அறுநூறு பேர் கலந்து கொண்டனர். இதில் ஒவ்வொரு பிரிவாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்டம் நூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளிகள் பெற்று முதலிடம் பிடித்துள்ளது. இரண்டாம் இடம் விருதுநகர் மாவட்டத்திற்கும், மூன்றாம் இடம் கன்னியாகுமரி மாவட்டம் பிடித்துள்ளது. போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் ஜனவரி மாதம் மகாராஷ்டிராவில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். இப்போட்டியில் வேல்கம்பில் முதலிடம் பிடித்து பழனி புது ஆயக்குடியை சேர்ந்த சாமிநாதன் மகன் கௌதம் குமார் முதல் பரிசு தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இவர் தமிழ் வீர விளையாட்டுகளை ஒலிம்பிக்கில் சேர்க்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவர் மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சியும் வழங்கி வருகிறார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், Vigilance TV, விஜிலன்ஸ் மக்கள் இயக்கம் மற்றும் விஜிலன்ஸ் கல்வி அறக்கட்டளை சார்பில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். தொடரட்டும் உங்கள் அனைவரின் வெற்றி பயணங்கள்.
பதறாதடா, பதட்டக்கூடாது.
சின்ன கேக் கொடுக்கிறதுக்கா?
ஆ.
இவ்வளோ பெரிய செலிபிரிட்டியே சுத்திட்ட.
முத முதல்ல இந்த மாதிரி அளவு போறாங்க.
குட்ரா, உன்னை கொண்டு போய் வாங்கிட்டு வந்தேன்.
மேம் கொடு.
ஒரு பீஸ் தான். ஆ, அയച്ചു കൊടുക്കും.
கங்க்ராட்ஸ் கௌதம், வேர்ல்டுல வாங்கிட்டு வாங்க.
கௌதம் ഇതുപോലെ എപ്പോഴും പോയി ഫസ്റ്റ് വാങ്ങിട്ട് വന്നു, ഓക്കെ?
சரி, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஏய் கௌதம், எல்லாத்துக்கும் கட் பண்ணி.
சார் என்ன பாத்துருக்கீங்க?
எக்ஸ்ட்ரூடர், எக்ஸ்ட்ரூடர்.
நெக்ஸ்ட்.
உங்க நீங்க என்ன எப்படி பசங்க?
அதெல்லாம்
சொல்லு.
ஓகே, எப்படி வச்சுக்கோண்ணா, ரூம்ல வச்சுக்கோ. சரி சரி, சாப்பிட்டு.
செந்தில் சார் சந்தோஷமாச்சா?
போங்க, என்ன இது முடியல, கால் முடியல, போங்க.
நீங்க மட்டும் கொடுத்துருங்க. நீங்க இது போய் மட்டும் போய்
நான் கேக் மட்டும் கொடுத்துருவேன்.
கேக் கொடுத்தாங்க.
உங்களுக்கு சந்தோஷம் மட்டும் தான் பேக்கரி மேல எடுத்து தரலாம். தரக்கூடிய ஃபோட்டோ நீங்க மூணு வருஷம் தரலாம்.
இல்ல.
மேம், என்னுடைய ஒரு வேண்டுகோள் ஒன்று. உனக்கு நெக்ஸ்ட் ஜனவரி மாதம் வந்து நேஷனல் மீட் இருக்கு. என்ன நேற்று மேம் சொன்னார் காலையில்.
விஜிலன்ஸ் டிவிக்காக திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் பழனி பாலமுருகன்.